Welcome back to Neel Nila Entertainments. இன்றைக்கி சுவையான அவல்பாயாசம் தாங்க செய்ய போகிறோம். avalpayasam சாப்பிட்டிங்கன்னா அதில் இருக்கிற சத்துக்கள் நிறைய இருக்குங்க. அது நிறைய மருத்துவ குணமும் கொண்டதாக இருக்குதுங்க. அதனால் avalpayasam செய்கிறது எப்படின்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஸ்பூன் நெய், கூடவே ஒரு இருபது முந்திரி பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும் நெய்யில். அப்போ தாங்க டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், தேகட்டாத டேஸ்ட் கிடைக்குங்க. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா நல்லா வறுத்துடுச்சு பாருங்கள், கலர் எப்படி மாறி இருக்குன்னு. அதே சமயத்தில் ஒரு இருபது முந்திரி உடச்சி போட்டு ஊற வச்சுக்கணும். வறுத்து எடுத்து தனியாக வச்சுருங்க. அதே வானிலில் ரெண்டு கப் அவல் அப்படி வறுத்து எடுத்துக்கோங்க. பொன்னிறமாக வறுக்கணும். அவல் சாப்பிட்டா உடம்பு வந்து பருமனாக இருக்கிறவங்க கூட உடல் உடைய ச எடை வந்து குறையுங்க. இது அவலில் இருக்குது, அவ்வளோ பவர் இருக்குது. சர்க்கரை நோயையும் குணப்படுத்தும் இது. ரைஸாக சாப்பிட்றதோட அவலை வேறு மாதிரி எடுத்து சாப்பிட்டா அதனுடைய பலனே வேறு. ரத்த சோகையும் குணப்படுத்தும். அவலை வந்து பொன்னிறமாக வறுத்துக்கணும். எலும்புகளுடைய வளர்ச்சியை வந்து அதிகரிக்கும் அவல். அதே சமயத்தில் ஒரு ஹாஃப் லிட்டர் பால் இன்னொரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். கலர் மாறிடுச்சு பாருங்கள். இப்போ பால் எடுத்து அடுப்பில் வச்சு ஆன் பண்ணுவோம் சிம்மில். அவலில் வந்து ரெட் கலரில் இருக்கும் ஒன்று, ஒயிட் கலரில் ஒன்று இருக்கும். பால் காஞ்சிருச்சு பாருங்கள், பொங்கி மேலே வருது. அந்த ஏடுங்கள்லாம் அதிலே இருக்கட்டும், அப்படியே நல்லா கலந்து விடுவோம். இப்போ அந்த அவலை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவல் நல்லா வேகணும். ரொம்ப ஈஸி தான், உங்கள் வீட்டில் இருக்கிறத வச்சு செய்யலாம். இப்போ அந்த முந்திரி பருப்பு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு தான் அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா டேஸ்ட் கொடுக்கும் முந்திரி பருப்பு. மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ பால் நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். வெந்துச்சா பார்க்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே அவல் வெந்துடும் சீக்கிரமாக. ஏற்கனவே வறுத்ததுனால வெந்துடுச்சு அவல்.
நல்லா மிதமான தீயில இருக்கட்டும், அதிகமாக வச்சிக்கலாம் வேகமாக வெந்துடும். இப்போ சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு கப் சர்க்கரை. சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கிளறி விடலாம். கெட்டியாயிரும் சர்க்கரை சேர்த்துட்டதுனால நல்லா கிளறி விடணும். கிளற கிளற அதனுடைய திக்னஸ் மாறும். இப்போ முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பை சேர்த்து இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, avalpayasam ரெடி. டேஸ்டான. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சுவையான avalpayasam தயார். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye bye.